ஆவியே, தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலே உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்திரர்களுடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பிரகாசமே, எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப ரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரகாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே, எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே, உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உட்படங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகம் அன்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாய் இருக்கிறதை சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாய் இருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடு இருக்கிறதை குளிர் போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்சானந்த சந்தோஷத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமென். அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. படைப்பினை ஆட்கொண்டு உயிரளித்தீர், தண்ணீரில் அசைவாடி புனிதம் தந்தீர். படைப்பினை ஆட்கொண்டு உயிரளித்தீர், தண்ணீரில் அசைவாடி புனிதம் தந்தீர். என்னையும் ஆட்கொள்ள வாருமையா, என்னையும் ஆட்கொள்ள வாருமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாலே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. யோர்தானில் வெண்புறாவாய் இறங்கி வந்தீர், இயேசுவை ஆட்கொண்டு உறுதி தந்தீர். யோர்தானில் வெண்புறாவாய் இறங்கி வந்தீர், இயேசுவை ஆட்கொண்டு உறுதி தந்தீர். என்னையும் ஆட்கொள்ள வாருமையா, என்னையும் ஆட்கொள்ள வாருமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாலே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. அக்கினியாய் பெந்தகோஸ்தே நாளில் வந்தீர், அன்னையும் சீடரையும் ஆட்கொண்டீர். அக்கினியாய் பெந்தகோஸ்தே நாளில் வந்தீர், அன்னையையும் சீடரையும் ஆட்கொண்டீர். என்னையும் ஆட்கொள்ள வாருமையா, என்னையும் ஆட்கொள்ள வாருமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாலே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உமது வரங்களினால் எம்மையும் நிரப்பிடுமே. உமது வரங்களினால் எம்மையும் நிரப்பிடுமே. எழுந்து ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும் இந்த வேளையிலே. நாங்கள் எழுந்து ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. அனைவரும் அமர்ந்து கொள்வோம். திருப்பாடல்கள் 32. திருப்பாடல்கள் 32. அனைவரும் பாட வேண்டிய பல்லவி.
ஆண்டவரே, இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
அனைவரும் இணைந்து வாசிப்போம். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ,
எவரது பாவம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயல்களை எண்ணவில்லையோ, எவரது மனதிலும் வஞ்சகம் இல்லையோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். என் பாவத்தை அறிக்கையிடாதவர்களே, நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் வறண்டு போயின.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
ஏனெனில் இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராக ஓங்கி நிற்கிறது. கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன். என் தீச்செயல்களை நான் மறந்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தை போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உன் அன்பார்ந்த அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஏனெனில் நாங்கள்
பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
நீரோ இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம்
என்னை சூழ்ந்தளிக்கச் செய்கின்றது.
நான் உனக்கு அறிவுரை கூறுவேன்.
நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி பின்தொடர்ந்து வராத கோவேறு கழுதை போன்றோ
கோவே கழுதை போன்றோ
அறிவொளியாயிராதே.
அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
இரக்கமாயிரும்.
கொள்ளாருக்கு வரும் துன்பங்கள் பல.
ஆனால்
ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும்.
நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்
அவர் பேறு பெற்றவர்.
ஆண்டவரே,
இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
ஆண்டவரே,
இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
அப்பா, நான் தவறு செய்தேன்,
உந்தன் அன்பை உதறிச் சென்றேன்.
கெட்டலைந்து திரும்பி வந்தேன். என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான்.
அப்பா, நான் தவறு செய்தேன், உந்தன் அன்பை உதறிச் சென்றேன்.
திரும்பி வந்தேன், என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உன் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உம்மை பிரிந்து நொந்தேன். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உன் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உம்மை பிரிந்து நொந்தேன். அப்பா, நான் தவறு செய்தேன், உந்தன் அன்பை உதறிச் சென்றேன். கிட்டடைந்து திரும்பி வந்தேன், என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான். சுமைகளில் சோர்ந்தோரே, என்னிடத்தில் வாரும் என்றீர். அந்த ஆறுதல் வார்த்தை என்னை இன்று உம்மிடத்தில் ஈர்த்ததையா. சுமைகளில் சோர்ந்தோரே, என்னிடத்தில் வாரும் என்றீர். அந்த ஆறுதல் வார்த்தை என்னை இன்று உம்மிடத்தில் ஈர்த்ததையா. அப்பா, நான் தவறு செய்தேன், உந்தன் அன்பை உதறி சென்றேன், கெட்டலைந்து திரும்பி வந்தேன், என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான். வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் நீர் என்று அறிந்த பின்னும் வேறு எங்கு நான் போவேன்? எந்தன் புகலிடம் நீர்தானையா. வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் நீர் என்று அறிந்த பின்னும்.